Welcome to Missus Deepi YouTube channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டுடே வந்து நான் பயங்கரமாக ஏமாந்துட்டேங்க. ஓகேவா? லைஃப்பில் வந்து நான் எப்போவுமே இந்த மாதிரி வித்தியாசமான முயற்சியெல்லாம் எடுக்கிறதில்ல. ஆனால் இன்றைக்கி இதை பார்க்கவே எனக்கு ஆனால் கொஞ்சம் பிடிச்சிருந்தது. சரி இது என்னன்னு சொல்லி வாங்கிடுவோன்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது வந்து பர் கேஜ் வந்து த்ரீ ஃபிஃப்டிங்க, முந்நூற்றி ஐம்பது ரூபா கிலோ. ஆனால் நான் ரெண்டே ரெண்டு பழம் தான் வாங்கினேன். இது அப்போவே சொன்னார் என் ஹஸ்பண்ட், இதெல்லாம் தக்காளி மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஃப்ரூட் கடைக்காரர் என்ன பண்ணிட்டாரு, இது வந்து உங்கள் நீங்கள் வந்து ரிலையன்ஸ் ஷோரூமில் கூட கிடைக்காது உங்களுக்கு, இது வந்து ஒரு ஒரு வித்தியாசமான சூப்பர் வெரைட்டி, இது எனக்கு மட்டும்தான் தெரியும், எங்கள் கடையில் மட்டும்தான் வந்து இது இருக்குது அப்படின்னு சொன்னார். அவர் நிறைய பில்டப் பண்ணார். அப்பயும் சொன்னாங்க. நான் தான் மதிக்காமல் சரி வாங்கிட்டு வருவோம், பசங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு வந்தேங்க. ஓகேவா? இதனுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஆப்பிள்னு சொன்னாருங்க. நானும் அதை நம்பி ஏதோ வித்தியாசமாக இருக்கும் போல் அப்படின்னு வாங்கின்னு வந்துட்டேன். கட் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து எதுலேயுமே வராதுங்க. ஓகேவா? ஃப்ரூட்னாவே என்ன இருக்கும் எனக்கு தெரிஞ்சு சீடு இல்லாதது கிரேப்ஸ் மட்டும்தான், மீதி எல்லாத்துலேயுமே சீடு இருக்கும். இது ஒரு வித்தியாசம் பாருங்கள், ஒன்றுமே இல்லைங்க உள்ளே. பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்களேன். அப்படியே இது ஆக்சுவலி ஒரு டார்க் ஆரஞ்சு கலரில் இருக்குது பழம். ரொம்ப ஹார்டாக இருக்குது, கட் பண்ண முடியல. பேரி கலர் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணும். ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. இந்த ஃப்ரூட்டை வந்து நாலாவே கட் பண்ணிட்டேன். ஆனால் ஒரு சீடு கிடையாது. அந்த சீடு இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி கூட வந்து இதுக்கு கிடையாது. இது என்ன பழம்னு சொல்லிட்டு நானும் எனக்கு தெரிஞ்ச பேரெல்லாம் போட்டு தேடி பார்த்துருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் எனக்கு இதனோட பேர் தெரியல. இதில் வந்து முக்கியமாக நான் ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு போஸ்ட் போட்டிருக்கேன்னா, இதனுடைய பேர் கண்டிப்பாக நான் தெரிஞ்சுக்கணுங்க. ஒரு பழம் நான் வந்து ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கினேன். கிட்டத்தட்ட ஐம்பது இல்லை நாற்பது ரூபா, ரெண்டு பழம் எண்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். என் லைஃப்லேயே நான் வேஸ்ட் பண்ண காஸ்ட் வந்து இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இது டேஸ்ட் வைஸாக எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குட்டி வயசுலலாம் இந்த ஈச்சாம் பழம்னு ஒன்று சாப்பிட்ருக்கோம், டேட்ஸு, நம்ம இந்தியன் டேட்ஸுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு பழுக்கிற ஸ்டேஜில் வந்து எப்படி இருக்கும், ப்ரௌனாக ஆகாமல் இந்த மாதிரி இந்த சேம் கலரில் வந்து இருக்கும். அது வந்து என்ன டேஸ்ட் இருக்கோ அந்த மாதிரி டேஸ்ட் இது. ஓகேங்களா? ஈச்சங்காய் டேஸ்ட்டே தான் இருக்குது, வேறு என்ன இல்லை. புளிப்பாக மாவு மாதிரி அப்படிலாம் இல்லை, ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும். ஒரு கொய்யாக்காய் சாப்பிட்டா என்ன ஃபீலோ அது மாதிரி தான் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக இந்த பேர் தெரிஞ்சு கமெண்ட்டில் சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு கிஃப்ட்டுங்க. ஓகேவா? ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. ஏன்னா இதை நான் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ ஐ மீன் உங்களுக்கு கிஃப்ட் வந்து சேரும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Okay, thank you.